என்னதான் சாஃப்டான சப்பாத்தி பண்ணுனா கூட இந்த புசு புசுன்னு பொங்கி வர்ற புல்கா மேலே எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும். அதுவும் எண்ணெய் கொஞ்சம் கூட சேர்க்காம பார்க்கறதுக்கு பூரி மாதிரி பொங்கி வரும். வாசம் பார்த்தீங்கன்னா அந்த தீயில டேரெக்டாக காட்டுறதுனால ஒரு நல்ல ஒரு மனமும் இருக்கும். அந்த புல்கா எப்படி செய்யறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம ரிலாக்ஸ் ரெசிபீஸில் பார்க்க போகிறோம். புல்கா செய்யலை நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா பொங்கி வர மாட்டேங்கி, ஒட்டிக்குது, இல்லது ரொம்ப ஹார்ட் ஆகிடுது அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் இல்லாமல் எப்படி செய்யலாங்கிற டிப்ஸோடு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு நார்மல் கிளாஸில் தான் தலை நிறச்சி கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தனி கோதுமை மாவில் தான் செய்ய போகிறோம், மைதாலாம் சேர்க்க வேண்டாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புல்காக்கு எண்ணெயெல்லாம் எதுவும் தேவையில்லை. நம்ம விருப்பப்பட்டால் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து மாவோட கலந்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்க போகிறோம். ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தலை நிறச்சி மாவு எடுத்திருந்தேன் இல்லையா, இதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி, கொஞ்சம் ஒரு கிளாஸ்க்கு கொஞ்சம் குறைவான தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டால் ரொம்ப கரெக்டாக இருக்கும். இல்லை நம்ம நார்மலாக சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டியான மாவாக பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கு மேலே எண்ணெயெல்லாம் எதுவும் தடவ வேண்டியதில்லை, அப்படியே மூடி வச்சிடலாம். காயாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஈரத்துணி போட்டு மூடி வச்சுக்க போகிறோம். ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் ஊறட்டும். துணியை நல்லா நனைச்சிட்டு நல்லா பிழிஞ்சிடுங்க. பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் மூடி வைங்க. இல்லது மேலே அந்த ஈரப்பதம் பட்டு மாவு ஒரு மாதிரி ஆகிடும். ஒரு இருபது நிமிஷம் ஊறி இருக்குது. மாவை திரும்ப ஒருக்கா லைட்டாக பிசைஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் பிசையணும்னு இல்லை. இப்போ மாவு உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப பெருசும் இல்லாமல் சின்னதும் இல்லாமல் மீடியம் சைஸாக நம்ம சப்பாத்திக்கு எப்படி பிசைஞ்சு உருட்டி எடுப்போமோ அதே மாதிரி தான் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம சப்பாத்தி மாதிரி போட்டுக்கலாம். எண்ணெய் தொட்டு போட வேண்டாம், மாவு தொட்டு, கோதுமை மாவு தொட்டு நம்ம பரத்தி எடுத்துக்கணும். ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப கனமாகவும் இல்லாமல் நார்மலாக பரத்தி எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா மாவை தட்டி விட்டு எடுத்து வச்சிடலாம். மொத்தமாக ஒரு அஞ்சாறு சப்பாத்தி இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். அப்போ நமக்கு சட்டு சட்டுன்னு புல்கா போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
புல்கா போடுறதுக்கு அடுத்த ஸ்டெப் பார்த்திங்கன்னா, ஒரு அடுப்பில் வந்து நான் கல் போட்டுட்டேன். நல்லா இரும்பு கல் தான் போட்டிருக்கேன், சூடாகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாண்டில் தான் இன்றைக்கி நம்ம புல்கா செய்ய போகிறோம். ஏன்னா பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஸ்டாண்டு வச்சு செய்கிறதுக்கு. ஸ்டாண்டை அப்படியே அடுப்பில் வைக்காதீங்க, இந்த மாதிரி சுற்றி சுற்றி காட்டுங்க தீயில. அதாவது ஸ்டாண்டோட எல்லா பக்கமும் கொஞ்சம் சூடாக இருக்கணும். அதனால் நல்ல ஒரு நாலஞ்சு தடவை சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு மேலே வச்சுடுங்க. சப்பாத்தியை சூடான கல்லை நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு ரொம்ப நேரம் ஆக வேண்டாம், ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஒரு நிமிஷம் ஒரு பக்கம் இருந்தால் போதும், திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நம்ம திருப்பி போட்ட சைடை அப்படியே சூடான சைடை அப்படியே எடுத்து நம்ம நெருப்பு மேலே வச்சுக்க போகிறோம். திரும்ப மாற்றி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே எடுத்து கல்லிலிருந்து அதே பக்கத்தை நெருப்பு மேலே வச்சுக்கோங்க. சட்டுன்னு பொங்கிடும். இது பொங்கின உடனே இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுட்டு எடுத்துடலாம். இது குக் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா சூடான கல்லே இது ஆஃப் குக் ஆகிடும். நம்ம தீயில காட்டின உடனே உங்களுக்கு புசு புசுன்னு பொங்கி வந்துடும். நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாக்கில் இந்த ஸ்டாண்ட் இல்லாமல் டேரெக்டாகவே நம்ம நெருப்பில் காட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த தீ படுற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசமாக இருக்கும். புல்கா சாப்பிட்றதுக்கு ஆறுன பிறகு கூட டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம விருப்பப்பட்டால் மேலே நெய்யோ எண்ணெயோ எது வேணாலும் நம்ம தடவிக்கலாம். கொஞ்சம் அந்த ஈரப்பதம் இருக்கணுங்கிறதுக்காக நல்லா ஒரு ஹாட் பாக்ஸில் வச்சு மூடி வச்சுடுங்க. அப்போ தான் ரொம்ப நேரத்துக்கு வந்து உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் போகாமல் இருக்கும். இல்லை ஒரு துணி போட்டு நல்லா கெட்டி வச்சுடுங்க. இதில் ஒரு கிரில் ஸ்டாண்ட் காட்டியிருக்கேன் பாருங்கள். மார்க்கெட்டில் இன்னொரு டைப் ஆஃப் ஸ்டாண்ட் கூட அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி நெருக்கமாக இருக்கும், நல்லா திக்காக கனமாக இருக்கும், கொஞ்சம் ரேட் அது கொஞ்சம் கூட இருக்குது. இந்த மாதிரி ஸ்டாண்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாண்டோட, இந்த ரவுண்டு ஸ்டாண்டோட இந்த கிரில் ஸ்டாண்டில் புல்கா ரொம்ப சூப்பராக வருது. நான் இது ரெண்டு ப்ராடக்ட்டையுமே டேக் பண்ணி விட்டுறேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ஸ்டாண்டு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் இதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ப்ரைஸ் டீட்டெயில் செக் பண்ணிவிட்டு ஏதாவது ஆஃபர் இருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம சப்பாத்தி மாதிரி இதுக்கு நிறைய பெரிய சைட் டிஷ்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மின்ட் ரைத்தா வச்சோ இல்லை மின் சட்னி வச்சு சாப்பிட்டா கூட டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தோணுச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.